அனைவருக்கும் வணக்கம். அதாவது வந்து நேற்று இந்த Group 4 தேர்வு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடியே கொஸ்டின் பேப்பர் வந்து அந்த கொஸ்டின் புக்லெட் ஓப்பன் ஆகிடுச்சு சொல்லி நிறைய சர்ச்சை. இன்னொரு பக்கம் அந்த தமிழ், அதாவது தமிழ் படித்தால் பிச்சை தான் எடுக்க வேண்டும் அப்படின்னு பெரியார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் வந்து சொல்லியிருந்தார். அது நம்ம வந்து நிறைய நம்ம நிர்மலா சீதாராமன் கூட சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ தமிழ் படித்தா பிச்சை தான் எடுக்கணும் அப்படிங்கிறத மறைமுகமாக டிஎன்பிஎஸ்சி நமக்கு உணர்த்தி விட்டது. நான் தெரியாமல் தான் கேட்குறேன், முதல்வர் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் தெரியுமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. ஏனென்றால் ஒரே எக்ஸாமு ஒட்டுமொத்தமாக தமிழ் மாணவர்களின் வெறுப்பை சம்பாதித்து விட்டது இந்த அரசு மற்றும் டிஎன்பிஎஸ்சி, அப்படிதான் சொல்லணும். அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து அதை ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் வந்து ரொம்ப ஓவராக போச்சு. இது முழுக்க முழுக்க இந்த டிஎன்பிஎஸ்சி ஒரு கொஸ்டின் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இந்த மரபு தொடர் வரிசை, மரபு தொடர் அகர வரிசை பார்த்தீங்கன்னா அகட விகடம், தந்திரம், தட்டுமாற்று, அடரடி படரடி, பெருங்குழப்பம், இதெல்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா 1953ஆம் வருடம் தமிழ் பாதுகாப்பு கழகம் ரிலீஸ் பண்ண அந்த புத்தகத்தில் இருக்குது. 1953ஆம் வருடம் தமிழ் பாதுகாப்பு கழகம் அப்படிங்கிற ஒரு கழகம், சென்னையில் இயங்கக்கூடிய கழகம், அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இது. 10th ஸ்டாண்டர்டில் கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு 10th standard 10th தரம், நீங்கள் ஸ்கூல் புக்கு 10th புக்கில் இருந்து வந்தால் கேள்வி கேட்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லவே இல்லை. அந்த தரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் வேறு புக்கை ரெஃபர் பண்ணி நீங்கள் கேட்கலாம். நன்னூல்லேருந்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக 10th பாடப்பகுதி, 12th 11th 12th, பழைய 10th 11th 12th, சிறப்பு தமிழ் 11th 12th, பழைய புத்தகம் புது புத்தகம், இங்கே இருக்கக்கூடிய நன்னூலிருந்து கேட்கலாம். ஒரிஜினலாக நன்னூலை எடுத்துகிட்டு வந்தே கேட்டால் என்ன அர்த்தம்? தொல்காப்பியத்துலேருந்து நீங்கள் கேட்கலாம். இப்போ இருக்கக்கூடிய 11th 12th, இப்போ இருக்கக்கூடிய 9th 10th, பழைய புக்கு 11th 12th, சிறப்பு தமிழ், அதுலேருந்து தொல்காப்பியத்துலேருந்து கேட்கலாம். ஒரிஜினல் தொல்காப்பியத்துலேருந்தே எடுத்துகிட்டு வந்து நீ கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்? திருவள்ளுவரே இறங்கி வந்து இன்னைக்கு உயிரோட வந்தால் கூட இவர் இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியாது. டிஎன்பிஎஸ்சி தலைவர்கிட்ட கொடுத்தாலும் அவருக்கு ஆன்சர் பண்ண முடியாது. டிஎன்பிஎஸ்சி செக்ரட்டரி கொடுத்தாலும் ஆன்சர் பண்ண முடியாது. கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமிட்ட கொடுத்தாலும் ஆன்சர் பண்ண முடியாது. தமிழ் ஸ்காலர்ஸ் கவிஞர் வைரமுத்து வந்தால் கூட ஆன்சர் பண்ண முடியாது. வாலி உயிரோடு இருந்தால் கூட ஆன்சர் பண்ண முடியாது. நா முத்துக்குமார் அவர்கள் உயிரோடு இருந்தால் கூட ஆன்சர் பண்ண முடியாது. தமிழ் வளர்ச்சித்துறைன்னு ஒரு துறை இருக்குது, அதன் அமைச்சர் வந்தால் கூட ஆன்சர் பண்ண முடியாது. அந்த இயக்குனர், செக்ரட்டரி யாருமே ஆன்சர் பண்ண முடியாது. யாருமே ஆன்சர் பண்ண முடியாத ஒரு கேள்வியை ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்துட்டு வரீங்க. ஓலைச்சுவடியிலிருந்து கேள்வி எடுத்து வந்திருக்கீங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? இது வந்து முழுக்க முழுக்க தமிழில் எழுதக்கூடிய மாணவர்களை பழி வாங்குவதற்காக டிஎன்பிஎஸ்சியால் உருவாக்கப்பட்ட கேள்வி. அதுதான் நம்ம சொல்கிறோம். என்ன கேட்டுட்டோம் நாங்கள்? பிப்ரவரி 8ஆம் தேதி நடந்த Group 2 எக்ஸாமில் தமிழ் கேள்வி கஷ்டமாக கேட்டுட்டீங்க, ஆங்கில கேள்வி ஈஸியாக கேட்டுட்டீங்க, 60க்கு 55 போட்டுடலாம், இங்கே 60க்கு 40 கூட போட முடியல. தமிழில் எழுதுனா குரூப் 1ல தமிழில் எழுதுனா மார்க் கொடுக்கறது கிடையாது. 20% இடஒதுக்கீடை பயன்படுத்தி, தமிழ் மீடியம் இடஒதுக்கீடை பயன்படுத்தி குரூப் 1 டெப்டி கலெக்டர் டிஎஸ்பி வாங்குற எல்லாருமே ஆங்கிலத்தில் தான் அந்த தேர்வு எழுதுகிறார்கள். தமிழில் எழுதி ஐஏஎஸ் கூட ஆக முடியும், தமிழில் எழுதி டெப்டி கலெக்டர் ஆக முடியல. இந்த உண்மையை சொல்லிட்டோம். இதில் என்ன தப்பு இருக்குது? இது உண்மைதானே? டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை மறுக்க முடியுமா? நான் கேட்குறேன், 1953ஆம் வருடம் உள்ள ஒரு பாதுகாப்பு கழகம், தமிழ் பாதுகாப்பு கழகத்திலேருந்து புக் எடுத்து வந்து ஒரு ஓலை சுவடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இது வந்து யாரை காயப்படுத்துவதற்காக, யாரை கஷ்டப்படுத்துவதற்காக? ஒரு குரூப் 4 எக்ஸாம் அப்படிங்கிறது அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி போகிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் முக்கியமான முடிவை எடுக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஈக்குவலான ஒரு பதவி கிடையாது. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கீழே குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 டிபார்ட்மெண்ட், ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு 20 ஜூனியர், ஒரு 500 ஜூனியர் ஸ்டூடெண்ட் வேலை வைப்பாங்க. அந்த 500ல் ஒரு ஆள் தான் ஜூனியர் ஸ்டூடெண்ட். அவங்க வேலை என்ன? அங்கே போய் அந்த ஃபைலை வந்து கோக்குறது, ஃபைலை படித்து பார்க்கறது, முடிவெடுத்து அதிகாரம் கையெழுத்து போடக்கூடிய அதிகாரம் கூட அவங்களுக்கு கிடையாது. ஒரு சாதாரண ஒரு போஸ்ட். தமிழ்நாட்டில் 17,099 பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து இந்த எக்ஸாம் எழுதுறாங்க. ஒரு இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாம் பாஸ் பண்ணுவாங்க, அங்கே வேலைக்கு போவாங்க. மணப்பாறையில் குரூப் 4ல் பாஸ் பண்ணுவாங்க, மணப்பாறை தாலுக்கு வேலைக்கு போவாங்க. அப்படி எல்லா தாலுக்குலையும் இருக்கக்கூடிய மக்கள் அந்த தாலுக்கில் வேலைக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு எக்ஸாம் குரூப் 4 எக்ஸாம். அப்படிப்பட்ட ஒரு எக்ஸாமை ஏண்டா இந்த எக்ஸாம் எழுத வந்தோம் அப்படின்னு மன உளைச்சலுக்கு ஆளாகி ஸ்டூடெண்ட்ஸை 2 நாளாக அவங்கள பைத்தியமாக்கி அவங்களை தூங்க விடாமல் பண்ணி இப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை டிஎன்பிஎஸ்சி உருவாக்குறதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நம்ம கேட்குறோம். இந்த அளவுக்கு கஷ்டமாக கேட்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஜென்ரல் ஸ்டடீஸில் கூட பாருங்கள், ஞானேஸ்வர் புதுசாக வந்து எலெக்ஷன் கமிஷனர், 26வது எலெக்ஷன் கமிஷனர், சரி ஓகே, அவர் 1989ஆம் ஆண்டு ஐஏஎஸ் பேட்சை சேர்ந்தவர். இந்த மாதிரிலாம் கேள்வி இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. ஈவன் யூபி அவர் எந்த ஐஏஎஸ் பிரிவை சேர்ந்தா என்ன, எந்த ஆண்டு செலக்ட் ஆனா என்ன, அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. 26வது எலெக்ஷன் கமிஷனரா, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அதோட ஓகே. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தமிழ் மீடியம் நீங்கள் வந்து குரூப் 4ல் ஜென்ரல் இங்கிலீஷை தூக்கிட்டீங்க. ஜென்ரல் இங்கிலீஷை தூக்கக்கூடாதுன்னு ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் சொல்லலை, தூக்கணும்னு நீங்கள் தான் தூக்குனீங்க. தூக்கிட்டு தமிழை மட்டும் வச்சு தமிழ் மீடியம் மாணவர்களை அவ்வளோ கஷ்டப்படுத்தி, அதாவது ஒரு சேடிஸ்ட், ஒரு மனப்பான்மை, ஒரு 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 அதாவது இவங்களை இன்னைக்கு ஒழிச்சு கட்டணும்டா இந்த எக்ஸாம் எழுதுறவங்கள அப்படின்னு நினச்சி இந்த கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கடுமையான குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் தமிழ்நாட்டில் முதல்வர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார். ஆனால் இன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வர்கள் அனைவருமே மிகுந்த ஏமாற்றத்துடன் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலோட எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியே போயிருக்கிறாங்க. அவங்க வந்து இதுக்கு மேலே படிக்கணுமா, எக்ஸாம் எழுதுனவங்க எல்லாருமே நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 5 முறை கவுன்சிலிங் போயிருக்கிறாங்க, குரூப் 4 கவுன்சிலிங் போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுவாங்கல்ல, அந்த கொஸ்டினை பார்த்து என்னடா அது கொஸ்டின், இந்த கொஸ்டின் முழுக்க முழுக்க பொது தமிழ் மட்டும்தான் இருக்கு, நான் இல்லை சொல்ல, பொது ஆங்கிலமாக இல்லை, முழுக்க முழுக்க லக்கு, யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குதோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு கேள்வித்தான்.
இல்லைன்னா 10ஆம் வகுப்பு தரம் நீங்கள் கொடுக்காதீங்க. ஏன் 10ஆம் வகுப்பு தரம்னு சொல்லி கொடுக்குறீங்க? 10th standard அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு ஒரு நம்முடைய, அதாவது நம்ம என்ன சொல்கிறோம், அந்த ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய விஷயங்களை கேள்விகளை கேட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறோம். நெட்டில் எங்கே தேடினாலும் இல்லை, ஸ்கூல் புக்கில் எதுவுமே இல்லை. ஈவன் யூபிஎஸ்சி எக்ஸாம் கூட அப்படி கேட்க மாட்டாங்க. சிலபஸை ஃபாலோ பண்ணலைங்க இவங்க சிலபஸை ஃபாலோ பண்ணலை. உதாரணமாக ஜாகிரபிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் ஜாகிரபி கேள்வி கிடையாது, உலக ஜாகிரபி வந்து கேள்வி கேட்கிற சிலபஸை ஃபாலோ பண்ணலை. ஒரு குரூப் 4 எக்ஸாம் அப்படிங்கிற கொஸ்டின் வந்து ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும், குரூப் 2ங்கிறது ஓரளவுக்கு டஃப்பாக இருக்கணும், குரூப் 1 ரொம்ப டஃப்பாக இருக்கணும். டிஎன்பிஎஸ்சி அப்படியே தலை மாற்றி செய்கிறாங்க. போன மாதம் நடந்த குரூப் 1 எக்ஸாம் கொஸ்டின் ரொம்ப ஈஸி, அது வந்து குரூப் 4 தரத்தில் இருந்துச்சு. பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி கேட்கப்பட்ட குரூப் 2 எக்ஸாமுடைய கொஸ்டின் பேப்பர் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக செட் பண்ணியிருந்தாங்க. அதை விட கஷ்டமாக இப்போ குரூப் 4 செட் பண்ணிக்கிறாங்க. இப்போ எந்த நம்பிக்கையில் வரக்கூடிய குரூப் 2 தேர்வை மாணவர்கள் எதிர்கொள்வார்கள்? நீங்கள் இந்த மாதிரி கஷ்டமாக கேட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்படி வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண முடியும்? இது வந்து எதன் தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக தான் திரும்பும். மாணவர்கள் அப்படி தான் யோசிப்பாங்க. 2021 ஒரு குரூப் 4 நடத்துறீங்க, அதில் ஒரு பிரச்சனை. 23 நடத்துறீங்க பிரச்சனை. இந்த குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரை மாற்றி ஆன்சர் ஷீட்டை மாற்றி மாற்றி கொடுத்தீங்க, அது பிரச்சனை. ஜெனரல் தமிழ் கொஸ்டின் கஷ்டமாக கேட்டீங்க, அது பிரச்சனை. குரூப் 1ல தமிழ் எழுதுனா மார்க் போடுறது கிடையாது, அது பிரச்சனை. சிவில் ஜட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயும் சுப்ரீம் கோர்ட் சொல்லி வேலை எல்லா எக்ஸாமையும் பிரச்சனை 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 பிரச்சனைன்னு சொல்லி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? தேர்வர்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? நீங்கள் பண்ணுற தப்புனால திமுக அரசு வாக்கு வங்கி இழக்கக்கூடிய அபாயம் கூட இங்கே இருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணி 70 லட்சம் பேர் இருக்கிறாங்க. குறைஞ்சது 30 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அனைத்து வகையான எக்ஸாம். ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் பாஸ் பண்ணாருன்னா அந்த வீட்டுக்கு 4 ஓட்டு உண்டு, அப்பா அம்மா கூட பிறந்தவங்க சொல்லி. 30 லட்சம்னா எவ்வளோ ஆச்சு? 1,20,00,000 வாக்குகள். இந்த 1,20,00,000 வாக்குகள் திமுகவை விட்டு வெளியே போவதற்கு டிஎன்பிஎஸ்சி மறைமுகமாக தனது செயலை செய்கிறது என்று நாங்கள் கூறுகிறோம். இதை அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல்வர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதற்கு தமிழ்நாட்டு மாணவர்களை, தமிழில் எழுதக்கூடிய மாணவர்களை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தணும்? சார் சாதாரண வேலை சார், அது ஒன்றும் வந்து நீங்கள் வந்து காலேஜில் வந்து போய் ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவோ ரிசர்ச் ஸ்காலராகவோ நீங்கள் ஆகலை. ஒரு சாதாரண வேலை. ஒரு பெஞ்சில் உட்காந்து பார்த்தீங்கன்னா ஃபைலை எடுத்து என்ன இருக்குது ஏது இருக்குன்னு படித்தப்போ ஒரு அடிப்படை வேலை. அந்த அடிப்படை வேலைக்கு இவ்வளவு கஷ்டமாக கொஸ்டின் செட் பண்ணணும் அப்படின்னா இதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சேடிஸ்ட் மனப்பான்மை இருக்குது அப்படிங்கிறது எல்லாருமே சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து நான் மட்டும் சொல்லலை, நீங்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் வந்து லண்டன்லேயோ அமெரிக்காலேயோ நியூயார்க்லேயோ அங்கே இங்கே போய் தமிழ் இருக்க வைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் அவர்களுக்கு ஒழுங்காக எக்ஸாம் எழுதுனா போதும். தமிழ் கேள்விகளை இந்த அளவுக்கு கஷ்டமாக கேட்கணும். இப்போ என்னென்ன தமிழை படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்பை உண்டாக்கி விட்டார்கள். என்னடா படிக்கிறது தமிழில், இவ்வளவு படித்தாச்சு, புது புக்கு படித்தாச்சு, பழைய புக்கு படித்தாச்சு, சிறப்பு தமிழை படித்தாச்சு, பழைய சிறப்பு தமிழை படித்தாச்சு, 11th 12th படித்தாச்சு, டிகிரி லெவல் புக்கை படித்தாச்சு. இது எதுவுமே இல்லாமல் 1950களில் ஒரு தனியாக ஒரு தமிழர் பாதுகாப்பு கழகம் அப்படிங்கிற புக்கில் இருக்கக்கூடிய கேள்வி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா எந்த கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணக்கூடாது, இவனை வந்து நீங்கள் வந்து மன உளைச்சலுக்கு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் டிஎன்பிஎஸ்சி கேள்வி கேட்டதை தான் நாங்கள் உணர்கிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறைமுகமாக உங்களுக்கு வந்து இந்த லக்கு யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு மட்டும் தான் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனுக்கு வருது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நிறைய இடங்கள்ல தேர்வு அறையில் வைத்து தான் அந்த வினாத்தாளை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய அறைகளில் வந்து தேர்வறைக்கு முன்னாடியே, அதற்கு முன்னாலேயே வந்து பார்த்தீங்கன்னா 9:15 உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே வினாத்தாள் ஓப்பன் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ இப்போ இந்த வினாத்தாள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் எத்தனை மணிக்கு, 8 மணிக்கு பண்ணாங்களா, 7 மணிக்கு பண்ணாங்களா நமக்கு தெரியாது. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஆத்தூர், சேலம், நாமக்கல், திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லா இடங்களும் இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தேர்வு முழுமையாக ஒழுங்காக நடைபெறவில்லை. இந்த மதுரையில் ஆரம்பித்த பிரச்சனை அப்படி போயிட்டு இருக்குது. ஸோ டிஎன்பிஎஸ்சி இதற்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டும். இவ்வளவு கடினமாக எவ்வளவு கஷ்டமானாலும் கேட்கலாம், நம்ம அதெல்லாம் நம்ம தப்பே சொல்ல முடியாது. பட் 10th standard தரம் என்று கூறிவிட்டு, நீங்கள் 10th standard தரம் என்று கூறாமல் நீங்கள் எப்படி கஷ்டமாக கேட்டாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். இன்றைக்கி வந்து இந்த எக்ஸாம் எழுதுறவங்க யார் அப்படின்னா, வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய பெண்கள். அவங்களுக்குலாம் வந்து சனி ஞாயிறு 2 நாள் தான் டைம் கிடைக்கும், 2 மணி நேரம் டைம் கிடைக்கும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கூலி வேலை பார்க்கக்கூடிய ஆண்கள், ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஆண்கள், திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா பனியன் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய ஆண்கள். ஸோ இது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர். அது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு டார்கெட்டட் ஆடியன்ஸ், இந்த எக்ஸாமுக்கு டார்கெட்டட் ஆடியன்ஸ் யார் அப்படின்னா மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள். அவங்கள தான் இப்போ நிறைய பேர் பாஸ் பண்ண போகிறாங்க. நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. பட் அவங்களுக்கு உண்டான இப்படி ஒரு மன உளைச்சலை டிஎன்பிஎஸ்சி ஏன் ஏற்படுத்த வேண்டும்? அந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய மாணவர்கள் மத்தியில் தமிழை கடினமாக கேட்டு அவர்களை மன உளைச்சலுக்கு உண்டாக்க வேண்டும் என்று திட்டம் ஏன் தீட்டப்பட்டது? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சும்மா, அதாவது டிஎன்பிஎஸ்சி சேர்மன் அவர்கள் சொல்கிறாரு, எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்களே கொஸ்டின் பேப்பரை பார்ப்போம். உண்மைதான், அதுக்கப்புறம் தான் அவங்களே கொஸ்டின் பேப்பரை பார்ப்பாங்க. இந்த கொஸ்டினை பார்த்து ஒரு Group4 லெவலில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தானே இது அப்படின்னு அவங்களே வெரிஃபை பண்ணட்டும். அப்படி வெரிஃபை பண்ணி ஏன் இவ்வளோ கஷ்டமாக கேட்குறீங்க, நீங்கள் வந்து ஒரு சிலபஸ் கொடுத்துருக்கீங்க, ஸ்பெசிஃபைடு சிலபஸ் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ஒரு சில சோர்ஸ் இருக்குது. ஹிஸ்ட்ரியா வெங்கடேசன் புக் இருக்குது, தமிழா தேவிரா புக் இருக்குது. நாங்கள் வந்து இந்த ப்ரைவேட் கோச்சிங் சென்டரை ஒழிக்கணும் அப்படிங்கிறத ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எடுத்ததா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து அது அது நாங்கள் வரவேற்கிறோம், வரவேற்காமல் இருக்கிறோம், அதில் வந்து நாங்கள் தலையிடலை. பட் அதே நேரத்தில் அதற்காக தேர்வர்களை பழிவாங்கக்கூடாது. இன்றைக்கி கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதி மன உளைச்சல் இருக்கக்கூடிய தேர்வர்கள் தான் ஒரு 2000 பேர் 3000 நாளைக்கு பாஸ் பண்ணுவாங்க. பட் அந்த மன உளைச்சல் தேவையற்றது. 2 நாளாக சாப்பிடல, 2 நாளாக தூங்கல, எவ்வளோ படித்தோம். காலையில் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அம்மா கால் பண்ணுறாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவன் இறந்து விட்டார், 2 பெண் குழந்தைகள், நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், என்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக வந்து இந்த தேர்வு மட்டும் தான் நான் நம்பியிருந்தேன். போன வருஷம் நான் வந்து கவுன்சிலிங் வரைக்கும் போனேன். நீங்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க, போன வருஷம் கவுன்சிலிங் வரைக்கும் போயிருக்கிறாங்க. ஒரு 7 வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நடுவில் கொரோனா வந்துருச்சு, 2017லேருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. லாஸ்ட்டு வருஷம் கவுன்சிலிங் போயிருக்கிறாங்க. இன்றைக்கி வேலை கிடைக்கும்னு நினைக்கும் பொழுது இந்த ஒரு காரணத்தால் அவர்களுக்கு வேலை கிடைக்காமல் போய்விட்டது என்றால், இங்கே லக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர் ப்ளே பண்ணும் பொழுது, and நிறைய இடங்களில் வந்து 9:30க்கு முன்னாடி கொஸ்டின் பேப்பரை சீல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்க வேண்டிய விஷயம். எவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். அதாவது கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் போட்ட இடத்துல இருந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்டுக்கு சேஃபாக வந்துருச்சு. இந்த கலெக்டரேட்லேருந்து ட்ரெஸரி ஆஃபீஸு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எக்ஸாமினேஷன் சென்டர் போகும்பொழுது ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னா இதை வந்து டிஎன்பிஎஸ்சி முழுமையாக கண்காணிக்க வேண்டும். நிறைய இடங்களில் வந்து மாணவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்கும் பொழுது எங்களுக்கு எதுவும் தெரியாது, இதுதான் ப்ரொசீஜர் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து லெத்தார்ஜிக்காக பதில் சொன்னதாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். ஸோ டிஎன்பிஎஸ்சி தயவு செய்து இதனை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அளவுக்கு கடுமையாக மாணவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. இது வந்து எப்படின்னா மாணவர்களுக்கு ஒரு 100 சவுக்கடி சாட்டையடி கொடுத்த மாதிரி இந்த கேள்வி. ஸோ இதற்காக டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை வந்து ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று மாணவர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.